Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
ராமையா அவர்களையும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கு முத்துப்பேட்டை சென்றிருப்பதாக தெரிவித்தார்கள். பெரியவர் துரையா அவர்களையும் முன்னிலை வைக்குமாறு நான் கேட்டுக்கொண்டு இங்கே என்னுடைய அழைப்புதலே துவக்க உரையாக தெய்வசிகாமணி ஐயா அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
அந்த உண்ணாவிரதத்தை வெற்றிகரமாக முடித்து இன்றைக்கு நிறைவு செய்கிறார். நான் சமீப காலமாக ஒரு 1.5 ஆண்டு காலமாக நான் சென்னையில் என்னுடைய மகனுடன் இருப்பதால் இதற்கு முந்தைய சில நிகழ்ச்சிகளில் அவர் சார்ந்த கோரிக்கை. மூணாவது கோரிக்கை வந்து மணக்கால் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு விளையாட்டு மைதானம் அமைத்தது அந்த கோரிக்கை உள்ளூர் கோரிக்கை. இது விவசாய போர்வெல்ங்கிறது அவர் தனிப்பட்ட கோரிக்கை. சரி, இப்போ பந்த இந்த கோரிக்கை 3 கோரிக்கையும் அவர் வைத்து அவருடைய போர்வெல் உடைக்கப்பட்டு இழப்பு வந்து கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலை நம்ம எல்லாரும்
இருக்கின்ற 18 நாள் உண்ணாவிரதம் 3 விதமான கோரிக்கையை உள்ளடக்கி இந்த முடிவுக்கு வரும் தருவாயில் வருகை தந்து தலைமை தாங்கி இருக்கின்ற இது எப்படி செய்கிறாரு அப்படின்னு வருத்தமும் படுவேன். அதே நேரத்தில் ஒரு தனி மனிதன் இதை போல் ஒரு விஷயம் செய்கிறப்ப 10 பேருக்கு புரியும், 100 பேருக்கு புரியும், 1000 பேருக்கு புரியும், அந்த அரசுக்கும் தெரியும். புரிஞ்சு சில செய்தியும் கேட்பாங்க என்கிட்ட. இவங்க கொடுத்துருக்க கோரிக்கை வந்து காவேரி நதிநீர் இணைப்பு திட்டம். இது தேசிய அளவில் நடக்கக்கூடிய திட்டம். அது அவங்களுக்கும் தெரியும், அரசுக்கும் தமிழக அரசுக்கும் தெரியும். ஐயா சொன்னாங்க, பொதுப்பணித்துறையிலேருந்து நான் வந்து தண்ணி வந்து சேர்றதில்லை. எல்லாமே வந்து பாருங்க, இப்போ வந்து பல்வேறு கார்பரேஷன் பைப்பில் தான் பசுமாடு வரைக்கும் குளிக்குது. அந்த போல தகவல்லாம் இப்போ வாய்ப்பே இல்லை. அது வந்து மக்கள் வந்து இதை எடுத்துக்கல, விவசாயிகள் வர்றாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? தண்ணி வராத காரணமா? தண்ணி முறையாக விடுறாங்க, அதை சரியாக பாவிக்கல.
ஆன்மீகமும் அரசியலும் கலந்திருக்கும். இன்னைக்கும் கூட நம்ம எடுத்துக்கொண்டோம், நம்முடைய வாழ்க்கையிலே நமது உடலும் உயிரும் ஒன்றாக இருக்கிற வரைக்கும் தான் நாம் மனிதர். என்னுடைய உடல் என்னை விட்டு பிரிந்து போனால் அதை என்ன சொல்லுவோம்? ஆவி. உடல் பிரிந்து விட்டேன்னா உயிர் மட்டும் இருக்குமா? ஆவியும்போம். உயிர் பிரிஞ்சிட்டுனா பணம். பாடுபட்டு சுதந்திரத்தை பெற்ற தலைவர்களும் சரி, அதை வழிநடத்தியவர்களும் சரி, எளிமையை நமது பண்பாடாக கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் அந்த எளிமையா இருக்கிறது தான் பெரிய பண்பாடு.
அவருடைய வாழ்க்கை நெறிமுறையும் அப்படிதான். ஆனா இன்னைக்கு தலைகளா மாறிட்டோம். இன்னைக்கு ஆடம்பரமா இருந்தாதான் பண்பாடு. கோதாவரி காவிரி இணைப்பு. என்னை பொறுத்தவரை நான் அரசாங்கம் எழுதுகிற கடிதத்தை எழுதுகிற பொழுது உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிற உண்மையை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய மனுவை நான் எழுதுகிற பொழுது அது மாவட்ட ஆட்சியருக்காக இருந்தாலும் சரிதான், பிரைம் மினிஸ்டருக்காக இருந்தாலும் சரிதான், சீஃப் மினிஸ்டருக்காக இருந்தாலும் சரிதான், பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா இருந்தாலும் சரிதான். துவக்கிற பொழுது என்ன துவக்கம்னா, மணக்கால் ஊராட்சி அருள்மிகு பூமி நீலா சமேத வைகுண்ட நாராயண பெருமாளை வழிகாட்டுவதற்கேற்ப இந்த மனு பணிந்து சமர்ப்பிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் மேட்டரே இருக்கும். அப்படிதான் நான் எழுதுவேன். ஏன்னா என்ன கேட்டால் அதை நீங்கள் செஞ்சாலும் செய்யாட்டினாலும் பொறுப்பு என்னதில்லை, அது பெருமானை சேர்ந்தது. நடந்தால் பெருமானை சேர்ந்து, நடக்கலைன்னா பெருமானை சேர்ந்தது. ஏன்னு சொன்னால் அங்கே போர் நடக்கிற பொழுது அதுதான் சொல்கிறான், அர்ஜுனன் வேணான்ட்டு போயிட்டான், எனக்கு யுத்தம் வேணாண்டா, ஆளை விட்டுரு, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நான் ஞானம் பெறலாம் போல இருக்கு அப்படின்ட்டு. இப்போ கிருஷ்ணன் சொல்லுவான், உன் கையில் ஒன்றுமே இல்லை, நீ சும்மா கீழே ஒரு கருவி அவ்வளோதான், நீ களத்தில் இருக்க வேண்டியதான் உன் வேலை, மற்ற வேலையெல்லாம் மற்ற தானாக நடக்கும் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி. அப்போ தான் சொல்லுவான், பலனை எதிர்பார்க்காத கடமையை செய்ய அப்படிம்பா. இந்த வாசகத்தை ஒரு தடவை நான் டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்திக்கு எழுதியிருந்தேன். பார்த்த சாரதின்னு ஒரு டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தியோட நண்பர் ஒருத்தர்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.